அப்புறம் நல்லா இருக்கிறப்பா உங்க பார்த்ததுல மகிழ்ச்சி எனக்கு. ஆமா, இங்க அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளருமான SP Murugan அவர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்தமா சிறப்பா தொழில செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கணுமா, போன மாட்டிருக்கணும். ஆரம்பிச்சிடமா? பிடிங்க. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கு வந்து விட்டா சிங்கம்.
மனசு தங்கம், ஒரு போட்டிட்டு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கு வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன், நான் நல்லதே செய்வேன். அந்த வெற்றி மேல் வெற்றி வரும். பாடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுமே என்னாலுமே. ஆடுவோம்
ஆடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் எல்லாருமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிட்டு வந்து விட்ட சிங்கம்.
மாமா பொண்ணப்படு, ஆமா சொல்லி போடு, சாமி போட்ட முடிச்சு அதனால மூணு முடிச்சு தாலி பத்தல் மேல பத்தல் மேல வந்துருச்சு, ஒரு மாதம் எனக்கு மாதம் வந்துருச்சு. மாமா ஆமா ஊருக்குள்ள என்ன பத்தி பேசுவாங்க நல்ல புள்ள, உத்தமனா வாழ்ந்து வந்தா தப்பு பண்ணா எங்கவில்லை. மாப்பிள்ளா யோகியந்தா நீங்க செஞ்ச பாக்கியம். மாப்பிள்ளா யோகியந்தா எப்ப நீங்க செஞ்ச பாக்கியந்தா. நான் மாட்டேன், ஆயிரம் நான் உங்ககிட்ட கேட்பேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமா என்ன வேணும்? மாமோ மாமா கண்ணபுரம் மாமா போனதில்லை, நீங்க பாஞ்சாலியே பார்த்ததில்லை. காஞ்சிபுரம் மாமா போனதில்லை, நீங்க காமாட்சியே கண்டதில்லை. பட்டணம் போனதில்லை, பத்தினியே பார்த்ததில்லை. பட்டணம் மாமா போனதில்லை, நீங்க பத்தினியே பார்த்ததில்லை. ஆகிற்கு தானே உங்க வாழ் போல வருவா, அந்த திருவள்ளான வாழ் பூகுருமா. என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமா என்ன வேணும்? மாமோ ஆமா
கொடி
செய்யும் தொழில தெய்வம் சொல்லியிருக்காங்க. நம்ம தொழில சிறப்பா சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஊத்தி மயிலாட வந்தாளா,
அத்தானை பார்த்து அத்தானை போய் நின்றாளா.
அத்தான பார்த்து ஐந்து போயிருந்தாளா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணு.
பணத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? ஆனந்த கும்மி பாடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது கொஞ்சம்.
அழகு பூங்கொடியே
காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை,
நான் அதில் வரைப்பட்டு கரைவதுமில்லை.
பணத்தின் நிலவெடுத்து
வாசலில் வைக்கட்டுமா
செவ்வந்தி பூக்களிலே
பந்தலை போடட்டுமா?
உன்பட வீட்டு தோட்டத்தில் என் நெஞ்சம் சுத்துவதென்ன, கண்ணாம்பூச்சி ஆட்டத்தில் புகழ் கை தட்டுவதென்ன? சிரிக்கின்ற சிரிப்பிற்கு கவிதை சொல்லிக்கோடு, நடக்கின்ற இரவுக்கு நினைக்க சொல்லிக்கோடு.
கன்னத்தில் கன்னத்தில் மீசை உரசுது,
கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்குது,
காதலை கட்டி வைக்க கட்டுத்தறியில்லை.
நான் அதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை. வனத்தில் நிலவெடுத்து வாசல் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? சித்திர பெண்ணை துக்கத்தை தூரத்தில் போக சொல்லு, கட்டளையிட்டு சொர்க்கத்தை பக்கத்தில் நிற்க சொல்லு. சிரிக்கின்ற சிரிப்பிற்கு கவிதை சொல்லிக்கோடு, மிதக்கின்ற நிலவுக்கு நடக்க சொல்லிக்கோடு. என்னவோ என்னவோ
மனசு துடிக்குதா
அம்மம்மா அம்மம்மா என்னுள்ள பறக்குது, காதலை கட்டி வைக்க கட்டு தெரியவில்லை, நான் அதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை.
வனத்தின் நிலவெடுத்து
வாசல் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? ஆனந்த கும்மி ஆடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள்
தேடுது தஞ்சம்.
அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டு தெரியவில்லை, நானதில் பட்டு மயங்குவதில்லை. பணத்தில் நிலவெடுத்து வாசல் வைக்கட்டுமா? செவ்வந்தி பூக்களிலே பந்தலி போடட்டுமா?
ஆமான்ற பாடுறா ராசாக்குட்டி.
சூப்பர். எதுல விட்டு?
அவன் வாயில விட்ட பாடு என்ன மகளே.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
வீட்டு கிளி கேட்டு கொள்ள,
கொட்டி வந்த தாளமே கொட்டும் கட்டி மேலமே தொட்டணைக்க வேண்டுமே.
பட்டு கிளி நானுமே.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
வீட்டு கிளி கேட்டு கொள்ள,
மனசில திறந்தது மணிக்கதவு,
மரகத பதுமையில்
இடையில விழுந்தது இள மனசு.
இருக்கிற வரையிலும் அது புதுசு.
நாளெல்லாம் ஏகோ பாடுதே வாழ்வெல்லாம் யோகம்
போகும் தொட தொடுங்கடையா அது துணையா
தொடுத்தான் படபடத்தான் அடிக்கடி தவிக்கிற மனசு தெரியாதா? காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
கிளி கேட்டு கொள்ள,
ஓட்டி வந்த தாளமே
கொட்டும் கட்டி மேலமே
தொட்டணைக்க வேண்டுமே.
பட்டு கிளி நானுமே.
விழிகிற தெரிகிற புது கணக்கு, விடுகிற வரையிலும் அது எனக்கு. அலைகளை கடந்தது மழை அருவி, தனிமை மறந்தது இளகுருவி. தெய்வமே தேடா
தேடுதே நானா
மோகம்தான்
ஆடுதே நானா
விதவிதமா விழிகளிலே அடிக்கடி தவிக்கிற வயசு தெரியாதா?
விருந்து வச்சு மருந்து வச்சு
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த காலமே கொட்டும் கட்டி மேலமே தொட்டனைக்கு வேணுமே பட்டு கிளி நாளுமே.
ஓட்டி வந்த காலமே லா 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 லா.
வெற்றி வெற்றி பாலபுரி குலதெய்வம் அத்தாத்தலமாம் விசாமுத்திரன் ஆதிமைத்தன் கவியமுனிவன். ஆ ஆ ஆ ஆ ஆ.
தலைவலில் திகழும் முன்பின் சொன் பாரிய மரங்களாட பதிகளோ நடுக்கமாட வீரியத்துடன் விஸ்வாமித்திரன் தோன்றின. ராஜருஷி பிரம்மரிஷி என்று பட்டத்தை பெற்ற எமக்கு அழைப்பு வந்தது. அமரலோகம் புறப்பட்டேன் அமரேந்திரன் சபை. அச்சபையிலே 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், 1000 கிங்கிணியர்கள், அஷ்டதிக்கு பாலர் அனைவரும் வீற்றிருக்கும் அச்சபையில் அமரேந்திரனுக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்? பூலோகத்திலே மனிதனாக பிறந்தவன், மெய்யின்றி புகழியாதவன், தன் தாரமின்றி பிரதாரம் வச்சிக்காதவன், ஒரு பொய்கூட சொல்லாதவன் பூலோகத்தில் இருக்கின்றானா என்று அமரேந்திரன் கேட்க யாவரும் பேசாதிருக்க என்ன தெரிவித்தான் வசிஷ்டன்? இருக்கின்றான். பாருக்கு ஒருவன் பராதர சகோதரன், நம்மோருக்கு ஒருவன் நீதிக்கும் நேர்மைக்கும் நன்னல் வளர்க்கும் மன தூய்மைக்கு மிக்கான் அயோத்தியாபுரி மன்னன் திருச்சங்க வளர்ப்பு மகன் எனது பரமசீடன் அரிச்சந்திரன் இருக்கிறான் தெரிவித்தான். அரிச்சந்திரன் இருக்கின்றானா? யாரவன்? இல்லை. மகன் பராதார விருப்பன், பொய்யும் நிறையும் பெரிதுமுள்ள புள்ளன், இவன் தயவன் காமுகன் என்று யான் தெரிவிக்க இருவருக்கும் கடும் வாக்குவாதம் அச்சபையில் மூண்டது. முடிவில் அரிச்சந்திரன் நானே பகிராக்குகிறேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு புறப்பட்டேன் பூலோகம். சென்ற அயோத்தி கண்டேன் அரிச்சந்திரனை, வரவேற்றான், வாழ்த்தினேன். சுவாமி, இச்சிறுவனை நாடி தாங்கள் வந்த காரணம் அரிச்சந்திரா உலக நன்மைக்காக நாராயணா என்ற யாகம் ஒன்று வளர்க்க இருக்கின்றேன். அதற்கு சிறிதளவு திரவியம் தேவைப்படுகிறது. உன்னிடம் இருந்து பெற்று செல்லலாம் என்று சுவாமி. அப்படி ஆனால் தாங்களுக்கு எவ்வளவு திரவியம் வேண்டும் என்று கேட்டார். கூறினேன், மற்ற பாறையின் மீது மதம் கொண்ட யானையை நிறுத்தி அதன் மீது ஆங்காரம் ஏற்றி அவன் கையில் வெள்ளி கவன் கொடுத்து மாணிக்க கல் வைத்து சோழ எவ்வுயரமாய் விழுந்தாலுமோ அவ்வளவு திரவியம் வேண்டும் என்று கேட்டேன். கேட்ட கணத்தில் தங்குதல் என்று எடுத்து வந்து கொடுத்தான். யாரும் கொடுக்க முடியாத திரவியத்தை கேட்டும் கேட்ட கணத்தில் கொடுத்து விட்டானே. இதற்கு காரணம் மரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் என்று சொல்வதைப் போல் அவன் குடிகள் தான் என்று எண்ணி குடிகளித்த பயிர்களை விலங்குகளை ஏவி அழித்து அவை அனைத்தையும் வேட்டையாடி கொன்று விட்டான். இவன் நீதிமானிலும் பணக்கரஜாலி என்பதற்கு ஐயமில்லை என்று எண்ணினேன். தேவர்கள், முனிவர்கள், மானிடர்கள் இவர்களில் காம வலையில் சிக்காதவர்கள் ஒருவருமே இல்லை என்று எண்ணி சிருஷ்டித்தேன் இரண்டு மாதர்களை விடுத்தேன். அவனை பங்கப்படுத்தி வரும்படி அனுப்பினேன். அவர்கள் இருவரையும் அடித்து துரத்தி அவமானப்படுத்தினான். சிங்கம் போல் கர்ச்சித்த, நாகம் போல் சீறி எழுந்த அவன் மணிமா மௌனத்தை காண பாதங்களை பற்றி பிடித்தான். சுவாமி, என்ன குற்றம் செய்தேன்? எதற்காக இப்படி செய்தீர்கள்? ஏண்டா ஹரிச்சந்திரா, நீ செய்த குற்றம் ஒன்றா இரண்டா? சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். எனது சினம் தணிய வேண்டும் என்றால் எனது புத்திர்களை உனது மனைவி சந்திரமதி போல் பாவிக்க வேண்டும். சுவாமி, கண்ணை வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகின்றேன். ஆளுகின்ற மண்ணை வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகின்றேன். பிற மாதர்களை தாயாகவும் தமக்கையாகவும் மதிக்கக்கூடியவன். என்றார் ஹரிச்சந்திரா, உன்னுடைய கண்களை கேட்டாலும் தருவாயா? நீ ஆளுகின்ற மண்ணை கேட்டாலும் ஓ, சொன்ன சொல் தவறாதவன் உத்தமன். கூறியபடி ஆளுகின்ற மண்ணை கொடு என்றேன். கொடுத்தான். தார் பார்த்து கற்றுக்கொண்டேன். ஹரிச்சந்திரா, யாகத்திற்காக உன்னிடத்தில் பெற்று அடைக்கலமாக வைத்துவிட்டு சென்ற திரவியம் எங்கே? சுவாமி, அதோ அந்த களஞ்சியத்தில் நீங்களும் நானும் வைத்தபடி அப்படியே இருக்கிறது, எடுத்து செல்லுங்கள். என்று ஹரிச்சந்திரா, உன்னுடைய ராஜ்யத்தை தார் பார்க்கின்ற பொழுது அத்திரவியத்தை நீக்கி தார் பார்க்கவில்லை. தாரைக்குள் அதுவும் அடங்கிவிட்டது. வேறு திரவியம் எங்கே?
எங்கே எங்கே திண்டாடினான், திணறினான், கேட்டான் கடு, கொடுத்தேன் ராஜகடு 48 நாள் தவணை. பெண்டு பிள்ளையை கையில் பிடித்துக் கொண்டு காசி மாநகர வீதியிலே விளையோ விளை, விளையோ விளை, விளையோ விளை என்று சென்றான். அழைத்தேன் அக்கினி தேவனை. காலகண்டனாக உருவத்தை மாற்றினேன். அந்த அரிச்சந்திரனும் சந்திரமதியும் மைந்தன் தேவதாசன் விலைக்கு வாங்கி அடிமைப்படுத்தி இருக்கின்றேன். தரகு கூலிக்காக தன்னையே விலகுறிச்ச அரிச்சந்திரனை குற்றான் தன் திசை. அழைத்தேன் யமதர்மனை. வீரபாகுவாக உருவத்தை மாற்றி அந்த அரிச்சந்திரன் விலைக்கு வாங்கி அடிமைப்படுத்தி இருக்கின்றேன். 56 தேசத்தை அரசாண்ட சக்கரவர்த்தி இப்பொழுது மயானம் காக்க புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். அவன் மனைவி சந்திரமதி அங்கே காலகண்டனிடத்தில் நிமிஷப்பட்டுக் கொண்டிருக்கின்றாள். அவன் மைந்தன் தேவதாசன். ஆ தேவதாசா, அந்த குழந்தைகளோட மனத்திற்கு சமத்துக சேகரிக்க சென்று கொண்டிருக்கின்றாயா? நீ காட்டிற்கு சென்றவன் சென்றவன் தான், மறுபடியும் நாட்டினுடைய பாதம் போடக்கூடாது. பார்க்கின்றேன். நாகப்பா, நாகராஜா, எப்பொழுது என் முன் நீ நாக சர்ப்பமாக காட்சியளிக்க வேண்டும். யாருடைய கண்களுக்கும் தென்படாமல் ஓடிவா, ஓடிவா, ஓடிவா. நாகராஜா, காட்சியளித்தது போதும். தேவதாசனை உயிரை கொய்து வா. வெற்றி விஸ்வாமித்திரனுக்கு. <laughs>
கைவழி விஸ்வாமித்திரன் ஓடினார்.